ஹலோ எவ்ரிவன், நிலம் சொத்து இது சார்ந்த எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் வந்து பரசுராமர் அருளிய மந்திரம். இது வந்து உங்களுக்கு நிலத்தகராறு இல்லை உங்கள் நிலம் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை, உங்கள் நிலத்தை யாராவது உங்களுக்கு கிடைக்கக்கூடாமல் செய்கிறாங்க, அபகரிச்சுக்கிட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும், நிலம் சம்மந்தமான ஏதாவது வழக்குகளில் நீங்கள் சிக் சிக்கி இருந்தாலும் இது வந்து ஒரு உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வெற்றியை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வளர்பிறையில் வர புதன்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பெருமாள் கோயிலில் போயிட்டு தெற்கு நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நெக் வீட்டில் வந்து டெய்லி நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. நடுவில் இன்கேஸ் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் நீங்கள் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஒரு ரெட் கலர் திரி போட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு வெல்லம் கலந்த இனிப்பு ஸ்வீட்ஸ் ஏதாவது நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை டுவெண்ட்டி ஒன் டேஸ் சொல்லி முடிங்க. நிலம் தொடர்பான எந்த வித பிரச்சனையில் நீங்கள் சிக்கியிருந்தாலும் இது வந்து உங்களை மீட்டெடுக்கக்கூடிய மந்திரம். இது புதுசாக நீங்கள் நிலம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாலும் இதை அதுக்கான வீடு மனை யோகத்தையும் தரக்கூடிய மந்திரம் இது. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.